மொபைல் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா find my device ஆப்ஷனை நம்ப முடியாது, find my device application நம்ப முடியாது, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தால் அதால் கண்டுபிடிக்க முடியாது, மிஸ் ஆன மொபைலில் அந்த find my device option ஆன்ல இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், இல்லைனா வேஸ்ட்டுன்னு சில பேர் சொல்லுவாங்க. மொ மொபைலை திருடுறவன் ஃபர்ஸ்ட் பண்ணுறதே மொபைலை சுவிட்ச் ஆஃப் தான் பண்ணுவான், இல்லை சிம்மை தூக்கி கலட்டி வீசுவான். ஸோ அப்படி இருக்கும்போது find my device எப்படி செட் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. பட் எல்லாரையுமே மிரள வச்சிருக்கு சென்னையில் நடந்த ஒரு சம்பவம். ஃபைண்ட் my டிவைஸை வச்சு தன் கணவரோட மொபைலை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் தன் கணவரை தாக்குன மொத்த கும்பலையும் காவல்துறையிட்ட பிடிச்சு கொடுத்துருக்காங்க ஒரு பெண். அதுவும் சாதாரணமாக கிடையாது, அந்த கும்பல் ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. குறிப்பாக ஆயுதத்தை வச்சிருந்த ஒருத்தனோட காலரை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆயுதத்தை வச்சிருந்த ஒருத்தனோட காலரை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்காங்க.
ஸோ இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, ஃபைண்ட் my டிவைஸில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, உங்கள் மொபைலுக்கு எது செட் ஆகும், ஒரு புது மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மொபைலில் இம்மிடியட்டாக எந்த ஆப்ஷனை ஆன் பண்ணணும், எதை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றத இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட பெண்ணே சொல்கிறாங்க, கேளுங்க.
என் ஹஸ்பண்ட் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாலு பேர் வழி மறிச்சு காசு இருந்தா குடுடா அப்படின்னு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. காசுலாம் இல்லடா தம்பி போங்கன்னு சொல்லும் போது டக்குன்னு நாலு பேர் இறங்கி சுத்தி வளைச்சு பாக்கெட்ல செக் பண்ணி காசு இருக்கா என்ன இருக்குன்னு பாத்துட்டு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதும் மொபைல் எடுத்துட்டாங்க. மொபைல் எடுக்கும்போது இந்த சினிமாலாம் காட்டுவாங்க பாத்தீங்களா, ஒருத்தர் ஒருத்தர் தலையை முட்டிப்பாங்க முட்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஓங்கி ஒருத்தன் முட்டினதுல அவருக்கு நெத்தியில காயமாயிடுச்சு.
ஆ ஆ ஆ சரி சரி,
நாலு தையல் போட்டிருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் ரத்த காயத்தோட ஓடி வந்துட்டு இருந்தாரு. எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்து வீட்டுக்கு உங்க ஹஸ்பண்ட் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க இந்த ஸ்ட்ரீட்ல நாலு பேர் அப்படின்னு. நான் உடனே எழுந்து வெளியே ஓடினேன்னா அதுக்குள்ள இவரும் வந்துட்டாரு. மொபைல் எடுத்துட்டு ஓடிட்டாங்க நாலு பேர் வந்து என்ன என்ன அடிச்சுட்டு மொபைல் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஓகே,
சொன்ன அடுத்த செகண்ட் வந்துட்டு நான் அவர் மொபைல் ஆல்ரெடி நான் லொகேஷன் ஆன்ல வச்சிருந்தோம். நான் வந்து
புரியல, எப்படி எந்த மொபைல்? அவரோட மொபைலும் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்களா?
அவரோட மொபைல்ல, ஆமா அவரோட மொபைல் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ சரி,
அவரோட மொபைல் வந்து லொகேஷன் ஆன்ல இருந்தது.
ஓகே,
வந்து நான் தான் ஆன் பண்ணி வச்சேன். ஞாபகம் அப்ப ஞாபகத்துல இருந்தது எனக்கு. என்னோட மொபைல்ல வந்து நான் ஃபைண்ட் my டிவைஸ்னு ஒரு ஆப் இருக்கு கூகுள்ல, அந்த ஆப் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தேன்.
சரி.
உடனேவே நான் என்ன பண்ணேன், அது உள்ள போயிட்டு ட்ராக் பண்ணுனா எனக்கு லொகேஷன் காட்டுன்னு சொன்னாங்க, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாக்ட் லொகேஷன்
அங்க நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்துச்சு அது?
எவ்வளவு தூரத்துலன்னா மேபி ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தூரம் தான்.
அவ்வளவு தூரம் தான், பக்கத்துல தான் நின்றுருக்காங்க.
ஆமா ஆமா, விஷயம் நான் அவங்க பக்கத்துல இருந்தாலும் நமக்கு அவங்க யாரும் நமக்கு தெரியாது இல்லைங்களா.
ஓ சரி சரி, ஆமா ஆமா, ஓகே. லொகேஷன் காமிச்ச உடனே பக்கத்துலயே போயிட்டீங்க.
அதுக்கப்புறம் ஆமா நான் பாத்துக்கிட்டே நான் அந்த லொகேஷன் பாத்துட்டு வேகமா ஓடிட்டேன் அவங்க இருக்கிற இடத்துக்கு.
ஓ சரி
அங்க நிறைய பேர் இருந்ததால யாருன்னு கெஸ் பண்ண முடியல எங்களால.
சரி,
அதுக்கப்புறம் இவங்க ஒரு மாதிரி திரு திரு முழிச்சுட்டே இருந்தாங்க. நான் போய் சத்தமா கத்திட்டே இருந்தேன், யார் இது மொபைல் எடு யார் இது மொபைல் எடுத்தது யார் இதுன்னு சொல்லி கத்திட்டே வந்து நீயா நீயான்னு கேட்டோன்னே இவங்க உங்களோட ரியாக்ஷன் வந்து வேற மாதிரி இருந்தது.
என்னன்னு சத்தம் போட்டீங்க? ஆ ம் சரி,
ஸோ அப்ப டவுட் வந்து மேபி இவங்களா இருக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க வண்டி அங்க நிக்கிது, வண்டியை விட்டுட்டு போவோம் அவங்களுக்கு மனசு இல்ல. அதனால வந்து எனக்கு டவுட் இருந்தது.
ஓ சரி சரி சரி.
உடனேவே அவங்கள ஒருத்தனை என்ன பண்ண, நான் காலரை பிடிச்சிட்டேன். கரெக்டா காலரை பிடிச்சது எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணான். தப்பு இல்லைன்னா வந்து ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்டிருக்கலாம்.
ஆ ஆ ஆ.
எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணா கன்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறம் டக்குன்னு பப்ளிக் எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டாங்க.
ஓ சரி சரி.
ஒண்ணு கூடி நாங்க வந்து அப்புறம் கேட்கும்போது மொபைல் எங்களுக்கு தெரியாது, அது மாதிரி நாங்க சும்மா வந்து இந்த பக்கம் அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் நான் வந்து இல்ல வண்டி சாவி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட வண்டி சாவி பிடுங்கி பைக்கை வந்து நாங்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது நிறைய மொபைல்ஸ் இருந்தது சீட்டு கடையில.
ம். ஓகே.
அதுல எங்க ஹஸ்பண்ட் மொபைலும் இருந்தது.
ஓ சரி சரி சரி. என்ன மொபைலு?
அதுக்கப்புறம் இவரோடது சாம்சங் ஏ பிப்டீனு.
ஓ சரி சரி.
அது அதுல நான் ஒருத்தன் காலை பிடிச்சுன்னு சொன்ன பாருங்க, அவன் வந்து கையில கத்தி வச்சிருந்தான்.
ஓ
ஆனா அவன் எஸ்கேப் ஆயிட்டான், ரொம்ப ஹோல்ட் பண்ண முடியல ஹைட்டா இருந்ததால.
சரி சரி சரி.
அப்புறம் உடனே நாங்க வந்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பக்கத்துல பி டூ ஸ்டேஷன், அவங்க பி டூ ஸ்டேஷன்ல எங்க உமாபதி எஸ்ஐ சார் அவர் உடனே வந்துட்டாரு.
ம் ம் ம். ஓ சரி சரி சரி.
வந்த உடனே அப்புறம் அவங்க கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டோம் மொபைல், எடுத்த மொபைல்.
ஓ சரி. இப்போ அந்த ஃபைண்ட் my device.
அவங்க அதுல துணியில, ஆமா ஆமா find my device app. துணியில வந்து மொபைல் வந்து மொபைல் இருந்தது. அது மேல நிறைய துணியும் சுத்தி வச்சிருந்தாங்க. அது உள்ள என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியல, என்ன வெப்பன் இருந்தா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி சரி.
அதுக்கு மேல வந்து கொஞ்சம் மொபைல்ஸ் வச்சிருந்தாங்க.
ம். ஓ சரி சரி சரி.
வண்டியில பின்னாடி நம்பர் பிளேட்டுமே இல்ல. ஆமா, அதுக்கப்புறம் வண்டி மொபைல் எல்லாமே போலீஸ் ஒப்படைச்சிட்டோம்.
ஓகே. இப்போ இந்த ஃபைண்ட் my device பத்தினா எப்படி உங்களுக்கு முன்னாடியுமே தெரியுமாக்கா?
ஆமா தெரியும். எப்படின்னா ஒரு தடவை எங்க ஹஸ்பண்ட் வந்து புதுசா மொபைல் வாங்கினாரு.
ம். சரி.
வாங்கிட்டு அப்ப ரோட்ல நடந்து பேசிட்டே வரும்போது மெயின் ரோட்ல ஒரு நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும், வேலைக்கு முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வர வழியில பேசிட்டு வரும்போது அப்படியே வண்டியில போகும்போது அப்படியே போன புடிங்கிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. நாங்க போலீஸ்,
ஓ இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அவர்கிட்ட இருந்து இது பண்ணிட்டாங்க. சரி
ஆமா ஆமா, அப்ப போலீஸ் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனா மொபைல் எனக்கு கிடைக்கவே இல்லை. வாங்கி ஒரே வாரத்துல மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
சரி சரி சரி.
ஸோ அப்பவே இந்த எதனா ட்ராக் பண்ண டிவைஸ் ஏதாவது என்ன ஆப் இருக்கா நான் பிக் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதை கண்டுபிடிச்சோம்.
ஓகே.
அப்பவே நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டேன்.
ஓ சரி சரி சரி.
ஆமா, மொபைல்ல இருந்து லொகேஷன் ஆன்ல தான் வச்சிருப்போம்.
ஓகே. இப்போ நீங்க உங்க மொபைல்ல ஃபைண்ட் my device app வச்சிருக்கீங்க.
Thank God அவங்க.
அந்த ஆப் ஓபன் பண்ண உடனே என்ன கேக்கும்?
ஆமா
எப்படி அதை எந்த நம்பரை போடணும்? எதுவும் மெயில் ஐடி கேக்குமா? எப்படிக்கா அது?
ஆமா ஆமா மெயில் இப்ப என்னன்னா இப்ப டிவைஸ் சாரி அந்த ஆப் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிடுறோம் இல்லைங்களா?
ம். ஆமா
இன்ஸ்டால் பண்ணதுமே நம்ம மொபைல்ல நம்மளுடைய இமெயில் ஐடி ஒண்ணு போட்டு நம்ம லாகின் பண்ணிருப்போம் நம்ம மொபைல்ல.
ஆமா ஆமா.
அதே சேம் வந்து இமெயில் ஐடி வந்து அது கேட்கும் லாகின் பண்றதுக்கு.
ஓகே.
அது அந்த இமெயில் ஐடி போட்டு நம்மளோட பாஸ்வேர்டு.
அதாவது மிஸ் ஆன மொபைலோட மெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் போடணும்.
ஆமா, இப்ப கையில உங்க மொபைல் இருக்கும் போதுங்களே அது பண்ணிட்டீங்கன்னா நல்லது.
ஆ. ஓகே.
ஆமா, அப்ப அதோட லாகின் இல்ல இல்ல நம்ம மொபைல் கையில இல்லைனாலும் பண்ணலாம். இன்னொரு மொபைல் கையில இருந்ததுன்னா அந்த மொபைல் நம்ம இமெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிருப்போம் இல்லைங்களா?
ம். ஓகே.
அந்த இமெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் நம்ம இதுல செட் பண்ணிட்டோம்னா அது உள்ள போயிட்டு அந்த மொபைலோட நேம் காட்டும்.
ம்.
இது இப்ப சொன்ன சாம்சங் ஏ பிப்டீன் ஹஸ்பண்ட் நம்பர் அந்த மாதிரி வந்து மொபைலோட நேம் அது வந்து வித்தின் ஒன் செகண்ட்ல வந்து அந்த லொகேஷன் வந்து காட்டிடும் எங்க இருக்குன்னு.
ஆமா. ஆ. ஓகே. ஓகே. அப்படின்னா என்ன பண்ணணும்னா இப்போ முன்னாடியே ரெண்டு மொபைல்லையுமே வந்து மிஸ் ஆன மொபைல்லையும் ஃபைண்ட் my device ஆன்ல இருக்கணும்.
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டுல ஒரு ஃபேமிலில ஆமா ஆமா.
ஓகே
இப்ப ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லாரோட நம்பரும் கூட நம்ம வந்துட்டு ஒரு மொபைல்ல வந்து இமெயில் இமெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணி வச்சுட்டோம்னா
ஓகே
வந்து சர்ச் பண்ணிக்கலாம், எங்க இருந்தாலும் சர்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டுல ஒரு குழந்தை, வீட்டுல ஒரு டீனேஜ் பசங்க வெளியே போனா கூட நம்ம என்ன ஏதுன்னு சர்ச் பண்ணி பாத்துக்கலாம், எங்க இருக்காங்க, பயம் இல்லாம இருக்கலாம்.
ஆ ஓகே. ஒரு ஓகே ஒரு ஃபேமிலிக்குன்னு சொல்லி ஃபைண்ட் my டிவைஸ்ல மொத்தமா நம்பர் ஆட் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரு அந்த இன்ஸ்டால் பண்ணிட்டு எத்தனை மொபைல் இருக்கோ வீட்டுல அது எல்லாமே அதுல அந்த அந்த ஒரு ஒரு மொபைலுக்கு ஒரு ஒரு இமெயில் ஐடி போட்டிருப்போம் இல்லைங்களா?
ஓகே. ஆமா.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சேம் இமெயில் ஐடியிலே ஒரு ஒரு மூணு மொபைல் நம்ம லாகின் பண்ணிருக்கோம்னா அப்ப அந்த இமெயில் ஐடிக்குள்ள போகும்போது அது எத்தனை எந்தெந்த மொபைல்ஸ் எல்லாம் இருக்கு அந்த நேம் காட்டும்.
ஓகே
இப்ப அந்த மொபைல் நேம்ல வச்சிருந்தா வச்சிருக்கலாம். இவ்வளவு ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யாரோட நேம் அந்த மொபைல் யூஸ் பண்றாங்களோ அந்த பர்சனோட நேமும் அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், ரீநேம் பண்ணிக்கலாம்.
ஓகே. எல்லா மொபைல்லையுமே அப்ப தனித்தனியா அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட டிவைஸோட டீடைலு மெயில் ஐடியை கொடுத்து ஆட் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுன்றீங்க.
ஆமா ஆமா
ஓ, உங்க மொபைல்ல உங்க ஹஸ்பண்டோட மெயில் ஐடி கொடுத்து ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சிருந்தீங்களா?
ஆமா ஆமா.
ஓ சரி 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 சரி. ஓகே.
இப்ப என்னன்னா என்னோட அவருடைய இமெயில் ஐடி எனக்கு தெரியும், பாஸ்வேர்டு எனக்கு தெரியும், அதான் நான் போட்டு நான் எடுத்துட்டேன்.
ஓ ம் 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 ஓகே.
இப்ப பாஸ்வேர்டு இல்லைனாலும் நமக்கு கஷ்டம் தான். அது ஒரு ஃபேமிலி இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு இதெல்லாம் ஷேர் பண்ணி வச்சுட்டா நல்லது.
ஓ சரி சரி.
ஒரு வேளை நம்மளுக்கு வந்து மொபைல் வந்து எடுத்துட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா? அப்ப வந்து அந்த மொபைல் வந்து சாரி அந்த ஆப்ல வந்து மார்க் அஸ் லாஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஆமா ஆமா. ஓகே.
அது உள்ள போயிட்டீங்கன்னா அது வந்து ஒரு பின் வந்து செட் பண்ண சொல்லும்.
ஆ
அது வந்து மொபைல் ரிசர்வ்ல இருந்தாலுமே அது பின் செட் பண்ண முடியும்.
ஓகே.
பண்ணிட்டோம்னா மொபைல் வந்து லாக் பண்ணிடும்.
ஓகே.
அவங்களால மொபைல் ஆன் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ஓ சரி சரி சரி.
ஆமா, அதுக்கப்புறம் டைரக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல இப்போ டைரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இப்ப இந்த கூகுள்ல நம்ம ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு நம்ம டைரக்ஷன் போட்டு போறோம் இல்லைங்களா லொகேஷனுக்கு, அதுவும் அதுல காட்டும்.
ஆ ஆம் ஆமா. ஓகே.
அதுல என்ன ஒரு குறைனா சவுண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஆ
அந்த சவுண்ட் வந்து ஒர்க் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த லொகேஷன் வந்து சவுண்ட் கேட்க முடியுமான்னு ட்ரை பண்ணா அது அது ஒர்க் ஆகல.
ஓகே ஓகே.
மற்றபடி ரொம்ப யூஸ்ஃபுல். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நாங்க எக்மோர்ல இருக்கிறோம், தாம்பரத்துல உங்க ஃபேமிலி மெம்பர் இருக்காருன்னா எக்ஸாக்டா காட்டும் லொகேஷன்.
ம் ஓ. இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப இவங்க சொல்ற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன்ஸ்லாம் எல்லா மாடல் மொபைல்லையும் எல்லாரும் யூஸ் பண்ற மொபைல்லையும் இருக்குமான்னு தெரியாது. இன்னொன்று, இவங்க சொன்னதை விட அட்வான்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் கூட வந்திருக்கலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பெண்ணே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பார்வையாளர்கள்ட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அதுதான் இந்த வீடியோ. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, புரிஞ்சிக்க வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னா, நம்மளோட பாதுகாப்புக்காக முன்னெச்சரிக்கையா இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. நமக்கெல்லாம் இப்படி நடக்காது, நம்மளை மீறி என்ன பண்ணிடுவாங்க, இந்த இடத்துலலாம் இப்படி நடக்காது அப்படின்னு நம்மளே நினைச்சு அலட்சியமா இருக்கக்கூடாது. ஸோ எப்பவுமே அலர்ட்டா இருங்க. அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணோட செயலும் துணிச்சலும் வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒண்ணு. ஸோ இது குறித்த உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.